To advertise your business in Crazy Thamizhachi, contact 9600891613.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மதுரையில் உள்ள பிஎம் டெக்ஸ்டைலில் இருக்கோம். நம்ம பிஎம் டெக்ஸ்டைல் எங்கே இருக்குன்னா விளக்குத்தூண்லேருந்து நேராக வந்தால் நாச்சியார் கடை. நாச்சியார் கடையிலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா சேட்டு பள்ளிவாசல் இருக்குங்க. அப்படியே ஆப்போசிட் சைடில் rose and back, rose and back பக்கத்து சந்துக்குள்ளே தாங்க நம்ம பிஎம் டெக்ஸ்டைல். நம்ம பிஎம் டெக்ஸ்டைலில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு வாங்க நம்ம கடைக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு நம்ம கடையில் வந்து பார்ப்போம், வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராசாத்தி நைட்டியில் எல்லா டிசைனும் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது. இப்போ நம்ம பண்டல்லாம் உடைக்கிறதெல்லாம் காட்டுறோம், என்னென்ன டிசைன் வந்திருக்கு. இப்போ தீபாவளிக்கு நிறையா பண்டல் வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி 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 டிசைன் மாறிக்கிட்டே இருக்குது. ஒரு 3000 ரூபா வச்சுட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஏன்னா இந்த தீபாவளிக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் வெறும் 3000 ரூபா வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு டிசைன் நைட்டி, ரெண்டு ஐட்டம் 10 10 பீஸாக எடுத்து வியாபாரம் பண்ணலாம். வாங்க நான் பண்டல் உடைக்கி டிசைன்லாம் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கட்டை உடச்சி காட்டியிருக்கோம். 10மே 10 டிசைனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா பண்டல்லேருந்து வர்றது 10மே 10 டிசைன் தனித்தனியாக வருங்க. எக்ஸலில் 10 டிசைன் வரும். ஒரு வியாபாரினா 10 பீஸ் எடுக்கணும். அப்படியே எடுத்து நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஒவ்வொரு டிசைனையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியாக வரும். வியாபாரத்துக்கு தேவையானது பூரா நமக்கு வரும். ஒரு கட்டு நீங்கள் எடுக்கும்போது ஒரு கட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 பீஸ் தருவோம். இப்போ நான் கட்டு கட்டாக நான் காட்டுறேன். பண்டலை உடச்சி பாருங்கள், பார்ப்போம். இப்போ நம்ம கடையில் பண்டல் வந்திருக்கு, எப்படி டிசைன் வந்திருக்கு, உங்களுக்கு நான் எப்படி கொடுக்க போகிறேன்றதை வந்து பார்ப்போம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு எக்ஸல் டிசைனு. எக்ஸலில் வந்து 10 பீஸ் அப்படியே நீங்கள் ஃபோனில் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இப்படி 10 10 பீஸாக தான் தருவோம். 10 10 பீஸு, 10 கலர், 10 டிசைன் தனித்தனியாக இருக்கும். ஒன்றாலாம் இருக்காதுங்க. நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லா வியாபாரத்துக்கு இப்போ தீபாவளிக்கு இப்படி தான் செட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், டிசைன்லாம் பாருங்கள்.
இது பூரா ஃபேன்சி டிசைன். ஃபேன்சி டிசைனில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கலர் இருக்குது பார்த்துக்குங்க. ஒன்று உடச்சி காட்டுவேன் உங்களுக்கு பாருங்கள். இதில் பாருங்கள், எல்லாமே ஃபேன்சி டிசைன் தான். சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து 4 மாடல் இருக்குது. 4 மாடலில் இப்போ நம்ம ஃபேன்சி டிசைன் மாடல் காட்டுறோம். இது பூரா வந்து பாருங்கள், பேல் பேலாக போயிட்டுருக்கு. பேல் பேலாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பூரா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டிசைன். பார்த்தீங்கன்னா மிக்ஸ் அண்ட் மேக்ஸ். இது பூரா தனித்தனியாக வரும். இது ராசாத்தி பிராண்டட் நைட்டினால் உங்களுக்கு வந்து நிறையா போகுது. இந்த டிசைன்லாம் நிறையா ஊர்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேரளாலேருந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, கர்நாடகாவிலேருந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, வேறு சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர், இப்படி பல ஊர்லேருந்து எங்களுக்கு ஃபோன் மூலியமாக ஆர்டர் கொடுக்குறாங்க. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்படியே பீஸ் பீஸாக பேல் பேலாக தருவோம். பாருங்கள், இப்போ பாருங்களேன், டெய்லி பேல் வந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி பேல் உடச்சிக்கிட்டே தான் இருப்போம். பார்த்தீங்கன்னா இவ்வளவு டிசைன் வருது பாருங்கள். இது டைட்டானிக் மாடல் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல ஃபேன்சி மாடல் பார்த்தோம், இதில் டைட்டானிக் மாடலு. டெய்லி பேல் வருது, டெய்லி ஆர்டர் போயிட்டே இருக்குது. எல்லா பேரும் ஆர்டர் கொடுக்குறாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிப்பு நல்லாயிருக்கும், ஸ்டிச்சிங் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பிராண்டட் நைட்டினால் நம்மகிட்ட நிறையா பேர் எடுக்கிறாங்க. பாருங்கள், நிறையா ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேலு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இது எலாஸ்டிக் மாடல். எலாஸ்டிக் மாடலில் பாருங்கள், 10 பீஸ் ஒரு கட்டு கட்டாக வரும். 10 10 பீஸாக கொடுப்போம். இது பாருங்கள், நல்லா நிறையா போகுது. இதில்
இப்போ யாராவது பேலா அப்படியே எடுத்துக்கிறேன்னாங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மி பண்ணி தருவீங்களா?
அவ்வளோ டிசைன் இருக்குது. இல்லை, நம்ம எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான்.
ஒரே ரேட்டு.
ஒரே ரேட்டு, பிராண்டட்னால ஒரே ரேட்டு தான் எல்லா பேருக்கும். ஆனால் 10 பீஸ் எடுக்கணும். பார்த்தீங்களா, ஃபேன்சி டிசைன் பாருங்கள். இது வியாபாரத்துக்கு கொடுப்போம். நீங்கள் சில்லறைக்கு வேணால் நீங்கள் கடையில் வந்து எடுத்துக்கலாம். ஃபோனில் ஆர்டர் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்லேயே நம்ம ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். பாருங்கள், இப்போ நம்ம நைட்டி பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு 135 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பராக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது பாருங்கள், துணி பாருங்கள், ஜிப்பு வச்சது, எலாஸ்டிக் மாடலு எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு டிசைன் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், டிசைன் பாருங்கள். இது பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். இது டிசைன் பாருங்கள். கலரை பார்த்தீங்களா, அப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் 135லேருந்து இருக்குங்க. 135, 140, 150 இந்த மாதிரி டிசைன் வரும். இதில் 4 4 டிசைன் இருக்குது. இதில் வந்து எலாஸ்டிக் மாடல் இருக்குது, ஜிப்பு மாடல் இருக்குது, எல்லா மாடல் இருக்குது. நம்மகிட்ட விலை கம்மி நைட்டி ஸ்டார்டிங்கிலே 130 ரூபாலேருந்து இருக்குங்க. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வியாபாரத்துக்கு நீங்கள் வந்து அப்படியே வாங்கி வியாபாரம் பண்ணலாம். அது மாதிரி வெறும் 2000 ரூபா வச்சுட்டு வியாபாரம் பண்ணலாங்க. இப்போ தீபாவளி வருது, போன உடனே விற்று போகும். ஆமாம், இதுதான் வந்து இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராசாத்திலேயே மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு நைட்டி செட்டு தான். இது வந்து செட்டாக அப்படியே 10 பீஸாக வந்துருங்க. 10மே வேறு வேறு டிசைன் அண்ட் வேறு வேறு கலர், வேறு வேறு நெக் பேட்டர்ன். இப்போ ஒவ்வொன்றையும் நான் காமிக்கிறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராயல் ப்ளூ வித் ஒரு சூப்பரான ராமர் கிரீன் கலந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்டு பேட்டர்னில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வேறு டிசைன், செம்மையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே டோட்டலாக வேறு நெக் பேட்டர்ன் அண்ட் வேறு டிசைன், ரெண்டுக்கும் நெக் பேட்டர்னே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வேறு நெக் பேட்டர்ன், இந்த மாதிரி டிசைன்ஸு, வேரியேஷன்ஸ், கலர்ஸு, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் முதற்கொண்டு எல்லாமே வேறு வேறு தான். ஸோ நீங்கள் அப்படியே கட்டாக எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நிமிஷத்தில் நீங்கள் சேல் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரியான நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன்ஸாக, ரொம்ப ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸாக இப்போ ட்ரெண்டுக்கு தீபாவளிக்கு ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் இருக்கக்கூடிய இந்த nighty collection எக்ஸல் சைஸ் வெறும் 195 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. டபுள் எக்ஸல், ட்ரிபிள் எக்ஸல் அப்படின்னா முன்ன பின்ன அப்படியே உங்களுக்கு 10 ரூபா, 5 ரூபா, 15 ரூபா அந்த மாதிரி வந்து மாறிட்டே வரும். இந்த ஐட்டம் வெறும் 195 ரூபாய்க்கு, அதுவும் ராசாத்தி பிராண்டில், ராசாத்தியில் கூட வாங்க முடியாதுங்க. அவ்வளோ செமையான ஒரு கலெக்ஷன் வித் சூப்பர் காம்போஸு. இப்போ இதில் ஓப்பன் பீஸ் கூட நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸலில் வந்து புதுசாக டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டிசைனில் எக்ஸல் டிசைன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து நம்ம வியாபாரத்துக்கு கட்டுக்கட்டாக வாங்கணும். 1 2 வேணாலும் கொடுப்போங்க. பட் வந்து இந்த ரேட்டு வராது. ஏன்னா இது கட்டுக்கட்டு வியாபாரத்துக்கு. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து ஃபேன்சி டிசைனு, தீபாவளிக்கு அப்படியே கட்டுக்கட்டாக போகுது. குவாலிட்டி பாருங்கள், டிசைன் பாருங்கள். ஒரு கட்டை எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டியிருந்தேன். இப்போ இந்த கட்டில் வந்து நீங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னா அப்படியே போய் காட்டினீங்கனாலும் அப்படியே எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி குவாலிட்டிங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அடுத்த டிசைனை காட்டுவோம், பார்க்குறேன்.
இந்த ஐட்டம் அடுத்து நம்ம காமிக்க போகிற ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா with overlock and with pocket, அதுதான் ஒரு மெயினான விஷயம். ஸோ இந்த ரேட்டுக்கு இவ்வளோ சூப்பரான நைட்டி செம்ம கலெக்ஷன்ஸாக இங்கே PM டெக்ஸ்டைல்ஸில் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் ராசாத்தில டபுள் எக்ஸல் இருக்கக்கூடிய டைட்டானிக் மாடல் கலெக்ஷன் தான். இது வந்து 225 ரூபா, 225 ருபீஸ் இதோட ரேட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டுக்கு வந்து 10 பீஸ் வரும். எல்லாமே இந்த மாதிரி சூப்பரான பீசஸ், ரேரான பீசஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வாங்க முடியாத டிசைன்ஸாக தான் இந்த ராசாத்தியில் கொடுப்பாங்க. அதனால தான் இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அண்ட் இந்த பிராண்ட் கலெக்ஷன் நம்ம PM டெக்ஸ்டைல்ஸில் ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டில், மேனுஃபேக்சரிங் ரேட்லேயே, இப்போ நீங்கள் அங்கே போய் வாங்கினா என்ன ரேட்டோ அதே ரேட்லேயே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதான் ஒரு சூப்பரான ஸ்பெஷலான விஷயமேவும். கலர்ஸு, வெரைட்டிஸ் எல்லாமே பாருங்கள் எப்படி செம்மையாக வேறு லெவலில் இருக்குன்னு பாருங்கள். எல்லா டிசைன்ஸும் இருக்குங்க. உங்களுக்கு வந்து செக்டு டைப்பில் ஒரு குர்தா ஸ்டைலில் வேணுமா, இல்லை வந்து கலாம்கரி ஸ்டைலில் வேணுமா, இல்லை பாந்தினி ஸ்டைலில் வேணுமா, 3D பிரிண்டிங்கில் வேணுமா, ஸோ அத்தனை டைப் ஆஃப் ஸ்டைல்ஸ் அண்ட் டிசைன்ஸும் இந்த ஒரு கட்லேயே உங்களுக்கு வந்து கிடச்சிருது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 225 rupees, 225 ரூபா மட்டும்தாங்க இதோட ரேட்டு. இப்போ நான் சொல்லக்கூடியது ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்கு ஹோல்சேல் ரேட் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து 10 பீஸ் 20 பீஸ்ன்னு மொத்தமாக இவங்க சொல்லக்கூடிய அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுற நபர்களுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. ரீட்டெயிலாக நீங்கள் வேணால் இதே நைட்டி வந்து கடையில் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரீட்டெயில் ரேட் தான் விழுகும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு பீஸ் ரெண்டு பீஸுக்குலாம் இந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இதில் டிசைன்ஸ் வந்து அப்டேட்டடாக வந்துக்கிட்டே இருக்கும். வேறு வேறு டிசைன்ஸ் வேறு வேறு ஸ்டைலில் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ராசாத்தியில் எலாஸ்டிக் மாடல் நைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. இதுலேயும் வந்து பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு ஃபேன்சி டைப்பில் கட்டுக்கு வந்து 10 பீஸ் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குங்க. ராசாத்தி அப்படின்னாலே அதோட பிராண்டு தான். அவ்வளோ செம்மையான ஒரு கிளாத்தில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த பீஸுமே நிற்காத அளவுக்கு முடிஞ்சிற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸாக ஆசமாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு ராசாத்தி பிராண்ட் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ரேட்டு, பெஸ்ட்டாகவே கொடுத்துட்ருக்காங்க சீப்பான மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு மக்கள் எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணணும், நல்ல ப்ராஃபிட் பார்க்கணும், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி துணியை பார்த்து எடுங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ராசாத்தியில் ஜிப் மாடல் nighty collection பார்த்துட்டு இருக்கீங்க. இது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. உண்மையாலுமே கலர்ஸ் எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ டிசைன்ஸும் அழகாவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் அப்படின்றதுனால இப்போ நம்ம XXL அப்படின்னு சொன்னோன்னா சைஸ் அப்படியே எக்ஸாக்டாக இருக்கும். XXL பெரிய குண்டாக இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். 70 கிலோ அந்தளவுக்கு போடுற மாதிரியே இருக்கும். Because பிராண்டட்னால சைஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் கலர் வந்து போகாது, சாயம் போகாது, எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது, ஸ்ரிங்கேஜ் இருக்காது. மெஷின் வாஷ் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பரான நைட்டியாக பல நாளைக்கு உழைக்கிற மாதிரி ஒரு செம்மையான nighty collection இந்த கலெக்ஷன் வந்து இருக்கும். இது எல்லா பீசஸ்லையுமே நான் இப்போ வந்து ஒரு ஓப்பன் பீஸ் காமிக்கிறேன். இப்போ நம்ம காமிச்ச நைட்டிஸ்லேருந்து ஒரு ஓப்பன் பீஸ் காமிக்கிறேன். ஜிப் டைப்பு உங்களுக்கு வந்து மாடல் நெக்கோட ஜிப் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேரட் பிரிண்டிங் அண்ட் வேற டிசைன்ஸு வேற கலர்ஸ். இந்த பிரிண்ட்ஸ்லாம் போகுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை, 100% வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஓப்பன் பீசஸ் எல்லாமே இதுலேருந்து நம்ம பார்க்கலாம். இந்த பீசஸ் எல்லாமே நம்ம வந்து ஹோல்சேல் பற்றி ஹோல்சேல் ரேட் தான் வந்து சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் இதுக்கு முன்னாடி சொன்னதும் ஹோல்சேல் ரேட் தாங்க. ரீட்டெயிலுக்கு இந்த ஐட்டம் எல்லாமே வேறு ரேட்டில் தான் கொடுப்பாங்க. ரீட்டெயிலும் இங்கே அவைலபிளாக இருக்குது. டேரெக்டாக வந்தால் ரீட்டெயில் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நான் வேறு ஊர் என்னால் வர முடியாது, நான் வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் எனக்கு 2-3 பீஸ் இல்லை ஒரு பீஸ் அனுப்புவாங்களா, தாராளமாக அனுப்புவாங்கங்க. தீபாவளி சீசன் டைமில் கூட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக சிங்கிள் பீஸ் கூட அனுப்ப ரெடியாக இருக்காங்க. ஆனால் ரீட்டெயில் ரேட்டுக்கு. ஸோ சிங்கிள் பீஸ் வேணா கூட நீங்கள் இந்த ஐட்டமில் சூஸ் பண்ணி சிங்கிள் பீஸ் வாங்கிக்கலாம். இப்போ இன்னும் நிறைய ஓப்பன் பீசஸ் இந்த ஐட்டமில் பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்க்குறது எலாஸ்டிக் மாடல். இதில் வந்து XL இருக்குது, XXL இருக்குது. உங்களுக்கு மாடல் தான் இதில் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. எலாஸ்டிக்லாம் போகாதுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வியாபாரத்துக்கு நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். தீபாவளிக்கு சூப்பராக போகுது ராசாத்தி நைட்டி. இது போக நம்ம வேறு ஐட்டமும் நம்ம வச்சுருக்கோம், அது உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இப்போ ராசாத்தினால எல்லாம் ராசாத்தி கேட்குறனால ராசாத்தி பிராண்டில் 3-4 டிசைன் காட்டுறேன். XL இருக்குது, XXL இருக்குது, எல் இருக்குது, எல் இருக்குங்க.
இது குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரேட்டு சீப்பாக தான் இருக்குது. நம்ம அந்த கம்பெனி ரேட்டுக்கே கொடுக்குறோம். வாங்க பார்ப்போம், கடைக்கு வாங்க, ஃபோனில் ஆர்டர் கொடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய டிசைன் இருக்குது, உங்களுக்கு நாங்கள் போஸ்ட்டில் அனுப்பி வைப்போம். இது பாருங்களேன், குர்த்திஸ் மாதிரியே போட்டிருக்காங்க, டைட்டானிக் மாடலு. முன்னாடி பாருங்களேன், ஒரு ரோப் வச்சு அழகாக சூப்பராக போட்டிருக்காங்க. துணி குவாலிட்டிக்கு நீங்கள் வந்து நம்பிக்கையாக எடுக்கலாங்க. ராசாத்தியில் அவ்வளவு குவாலிட்டி நல்லா போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கும். தண்ணியில் போட்டால் சாயம் போகாது, நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
இது பாருங்க, குஜ்ரி டைப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் பேட்டர்னில் புது ஸ்டைலில் வித் மிரர் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஒரு சூப்பர் நெக் பேட்டர்னில் வித் பேக்கெட்டோட வித் ஓவர்லாக்கோட இந்த கலெக்ஷன் ராசாத்திரி பிராண்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது பாருங்க, வேற லெவலில் இருக்குது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த ஐட்டம் எல்லாமே ஃபேன்சி நைட்டி கலெக்ஷனில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடியது. இதெல்லாம் நீங்கள் எடுத்து சேல் பண்ணிங்கன்னா உடனே ஓடிடும். இப்போ ட்ரெண்ட் இதுதாங்க. இதில் கலர்ஸ் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பிரிண்டிங் வந்து ஒவ்வொருலையும் வேறு வேறு பிரிண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குன்ட்டு. ஃபுல்லாகவே பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்கள் வெளியே போய் வாங்கினீங்க அப்படின்னா வேறு லெவல் ரேட்டு தான் சொல்லுவாங்க. அதாவது வேறு நிறைய ரேட் சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்டு ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ரேட் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Because நிறைய பேர் எடுக்கிறனால, வியாபாரம் பண்ணுறதுக்கு எடுக்கிறனால நம்ம எல்லாமே ஓப்பனாக ரேட் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் அவங்கள ஃபோன் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் வச்சிருக்காங்க. நம்ம வீடியோ கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். வெறும் 4-5% கலெக்ஷன் கூட காமிக்கல சொல்ல போனால். நமிதா பிராண்ட் nighty collection பார்த்துட்டு இருக்கீங்க. எக்ஸல் சைஸ் உங்களுக்கு வெறும் 210 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் half and half mix and match ஸ்டைலில் இருக்கக்கூடிய நைட்டி. சூப்பரான டிசைன்ஸோட நெக் பேட்டர்னோட கலெக்ஷன்ஸோட கிடைக்குது பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாகவே ஹாஃப் அண்ட் ஹாஃப்ங்க. இந்த பக்கம் ஒரு கலரு, அந்த பக்கம் ஒரு colour and mix and match ஸ்டைலில் கையும் உங்களுக்கு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வெறும் 210 ருபீஸ்க்கு இங்கே உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. அதுவும் பிராண்டட் கலெக்ஷன், எக்ஸாக்டாக சைஸ் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமே க்ரியேட் பண்ணாது. ஹை குவாலிட்டியான சூப்பரான ஃபேப்ரிக்கில் 100% காட்டனில் மேடான நைட்டி. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. With overlock and with packet உங்களுக்கு வந்துடுது. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். வாவான கலெக்ஷன், ட்ரெண்டியான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷனாக இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். நைட்டி பார்க்குறதுக்கே லுக்காக இருக்குது. ஸோ இது வந்து வியாபாரத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நல்ல நைட்டி கலெக்ஷனாக இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து 100 கூட வச்சு சேர்த்து சொல்லி விற்றுடலாம். 130 ருபீஸுக்கு சூப்பரான nighty collection, எலாஸ்டிக் பேட்டர்னில் செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. நம்ம சும்மா சாம்பிளுக்கு நம்ம சில ஐட்டம்ஸ் மட்டும் காமிக்கிறோம். XXL உங்களுக்கு வெறும் 130 ரூபாய்க்கு தாங்க கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃபேன்சி பிரிண்ட் குஜிலி மாடல் நைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நிறைய நியூ டிசைன்ஸில் ட்ரெண்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். இல்லை ஆன்லைன் மூலமாக வீடியோ காலிங் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நிறைய ஐட்டம்ஸ் உங்களுக்கு காமிப்பாங்க. நம்ம வீடியோவில் நிறைய காமிக்க முடியல. Because இன்றைக்கி செம்ம க்ரௌடு, தீபாவளி இப்போவே க்ரௌடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் க்ரௌடில் மாட்டிக்காமல் இப்போ இருந்தே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, எந்த ஐட்டம் எடுக்கிறதா இருந்தாலும். ஸோ அதனால் நம்மளாலே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது.
பாவாடை இங்கே இருக்குங்க. பாவாடை வந்து பார்த்தீங்கன்னா 7 பார்ட், 8 பார்ட், 10 பார்ட், அதே மாதிரி பிராண்ட் மங்கை, ராசாத்தி இந்த மாதிரி வந்து பியூர்லி ஹை பிராண்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து இந்த பாவாடை மட்டும் கிடையாது, எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பியூரான பிராண்ட் கலெக்ஷன்ஸ், எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டும் வராத கலெக்ஷன்ஸாக தான் வச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. எஸ், அது பார்க்குறதுக்குமே இதே மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. அண்ட் இங்கே வந்து கட்டு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஃபேன்சி பனியன் கிளாத் பாவாடை, இந்த மாதிரி எல்லா பாவாடை ஐட்டம்ஸும் இங்கே வந்து கிடைக்குதுங்க. 7 பார்ட், 8 பார்ட், 10 பார்ட் இப்படி எல்லா பாவாடையும் ஆல் சைஸஸில் எப்போதுமே இங்கே வந்து அவைலபிள் இருக்கும். சும்மா நம்ம வந்து எம்ப்ராய்டரி கட் ஒர்க் இருக்கக்கூடிய பாவாடை மட்டும் உங்களுக்கு ஒரு கிளான்ஸுக்காக நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொலுசு டைப்பில் எம்ப்ராய்டரி கட் ஒர்க் இருக்கக்கூடிய பாவாடையும் இருக்குது. கொலுசு கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இது எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய கட் சாரீஸ் தான் நிறைய பேர் இப்போல்லாம் எடுக்கிறாங்க, ஃபேன்சியில் கட் ஒர்க் வச்ச சாரீஸ். அந்த மாதிரி சாரீஸ்க்கு இந்த பாவாடை போட்டிங்க அப்படின்னா அந்த லுக் வந்து கீழே அந்த ஃப்ளீட்ஸ் எடுத்து கொடுக்கும். நம்ம PM டெக்ஸ்டைல்ஸில் பட்டியாலா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் பிளைன் இருக்குது, பிரிண்டட் இருக்குது, இந்த மாதிரி டிசைன் பிரிண்ட் இருக்குது, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. பட்டியாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து all size XL, XXL, XXL சைஸஸில் எல்லா சைஸையும் எல்லா டைப்லையும் பட்டியாலா இருக்குதுங்க. ஃபேன்சி டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் கூட இங்கே இருக்குது. இப்போ நம்ம பீசஸ் ஓப்பன் பீசஸும் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, ரொம்பவே ஃபேன்சியான ஒரு சூப்பரான ஐட்டம்ஸாக இருக்குது பாருங்கள். வாவான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஓப்பன் பீஸ் இப்போ நான் காமிக்கிறேன். டிஷர்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேன்சியாக பிரிண்டிங் பிளைன் அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி பிரிண்ட் ஸ்டோன் ஒரு கூட எல்லா டைப் ஆஃப் டிஷர்ட்ஸும் இருக்குது. உங்களுக்கு எஸ்எல்லேருந்து XXL size வரைக்கும் அவைலபிள் இருக்குது. 3/4 ஹேண்ட் வேணுமா, இல்லை ஃபுல் ஹேண்ட் வேணுமா, ஸ்லீவ் வேணுமா, ஸ்லீவ்லெஸ் வேணுமா, ஆல் டைப்ஸ் ஆல் சைஸஸ் எப்போதுமே அவைலபிள் இருக்கும். எனக்கு பட்டியாலா வேணாம், லெகின்ஸ் வேணாம், ஏதாவது ஃபேன்சியாக ஜெகின்ஸை கூட ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம் வேணா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் கம்மியாக 3/4 மாதிரி லுக் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டைலிஷான பேண்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இந்த பேண்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு ஓப்பன் பீஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் plain printing all fancy items இருக்குது இங்கே. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3D print இருக்கக்கூடியது. உங்களுக்கு டக்குன்னு பார்த்தோன்னே பிளைன் மாதிரி தான் தெரியும். பட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஃபுல்லாகவே ஸ்ட்ரைப்டு பேட்டர்னில் 3D dotted self design வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கோட வந்துடுது. ஸோ சைஸ் அட்ஜஸ்டபிள் தான், 4 வே தான் இது உங்களுக்கு. இந்த பேண்ட் அண்ட் இந்த டிஷர்ட்டை சேர்த்து போட்டு நீங்கள் 3/4 யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து ஃபேன்சியாக வெளியில் போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நைட் ட்ரெஸ்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து மல்டி பர்பஸ் யூஸ் ட்ரெஸ்ஸாக இந்த ஐட்டம் உங்களுக்கு இருக்கும். ஜென்ட்ஸ் ட்ராக் சூட் ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் பிரிண்டட் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பனியனில், ஜெர்சி கிளாத்தில் உங்களுக்கு வந்து ஹை குவாலிட்டி பயோ வாஷ் காட்டனில் எல்லா டைப்லையும் எல்லா ஐட்டம்ஸும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி பிரிண்டிங் ஒர்க்ஸோட எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே வந்து இருக்குங்க. நம்ம சும்மா கிளான்ஸுக்காக காமிக்கிறோம். ஒவ்வொரு ஐட்டமும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இங்கே நீங்கள் நேர்லையோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ காண்டாக்ட் பண்ணி ஐட்டம்ஸ் அனுப்ப சொல்லி பாருங்கள். நிறைய சூப்பராக இருக்கும் ஐட்டம்ஸ் எல்லாமே. இங்கே இன்னர் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. லேடிஸ் பேண்டஸ் வந்து நார்மல்லேருந்து பிராண்டட் வரைக்கும் எல்லா ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ நார்மல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சூப்பரான பிராண்டை தாங்க இவங்க வந்து நார்மல் ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. வெறும் 15 ரூபாலேருந்து உங்களுக்கு பேண்டிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பேண்டிஸில் inner elastic, outer elastic and வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடு கட்டு, உங்களுக்கு டைட்ஸ் மாதிரி வரக்கூடியது, அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் பேண்டிஸுமே இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. எல்லா பிராண்ட் பேண்டிஸும் இங்கே இருக்குது. வெறும் 15 ரூபாலேருந்து பேண்டிஸ் உங்களுக்கு கிடைக்குது.
சைஸ் எல்லா சைஸுமே பேபி சைஸ்லேருந்து உங்களுக்கு வந்து 100 சைஸ் வரைக்கும் அண்ட் வந்து XXXL size வரைக்கும் எல்லா பேண்டிஸுமே இங்கே இருக்குங்க. பிரேசியர் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 45 ரூபாலேருந்து கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ப்ரா, பனியன் ப்ரா அண்ட் காட்டனு, காட்டன்லேயே வந்து உங்களுக்கு வந்து கொக்கி வச்சது, எலாஸ்டிக்கு, கப் சைஸு, அதுலேயே வந்து டபுள் லேயர் இருக்குது. இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் ப்ராவும் இங்கே கிடைக்குது உங்களுக்கு. அதிலே உங்களுக்கு வந்து நெட்டடு அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், சும்மா சாம்பிளுக்கு ஐட்டம்ஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே எப்போதுமே அவைலபிள் இருக்குங்க. இங்கே ஸ்லிப்ஸ் எல்லாமே இருக்குது, ஜிம்மிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஜிம்மிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதா, எலாஸ்டிக்கு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள், ஃபுல் ஸ்லிப்ஸு. ஃபுல் ஸ்லிப்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப் வச்சது, கப் வைக்காது. அதே மாதிரி நார்மல் ஸ்லிப்ஸ்லேயும் வந்து கப் வச்சது, ப்ரா மாதிரி ப்ராவோட சேர்ந்து வர ப்ரா ஜிம்மிஸு, கப் ஜிம்மிஸு, கப் வைக்காதது, ஃபுல் ஸ்லிப்ஸு, ஃபுல் ஸ்லிப்ஸை வந்து பனியன், காட்டன், இந்த மாதிரி எல்லா type of slips and all ஜிம்மிஸ் items available இருக்குங்க. இது பாருங்கள், சைஸஸ் எல்லா சைஸஸும் இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு சீப்பான ரேட்டு, மார்க்கெட்டை விட சீப்பான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. சும்மா சாம்பிள் பாருங்கள். இதில் நார்மல் ஸ்லிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு 40 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 40 ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்லிப்ஸ் வரைக்கும், ப்ரா வித் ஃபுல் ஸ்லிப்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே கிடைக்கும். இது மட்டும் இல்லை, இங்கே கைலி இருக்குது, vesti இருக்குது. வேஷ்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரை வச்சது, கோல்டன் கலர், சில்வர் கரை. அப்புறம் வந்து வேஷ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர் vesti, ஜரி வேஷ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜரியிலே வந்து நிறைய ஜரி, பொடி கட்டம், பெரிய கட்டம், அதிலே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயர் vesti, இப்படி எல்லா பஞ்சகஜம் vesti, இப்படி எல்லாமே இருக்குங்க. இங்கே ஜென்ஸுக்கு இல்லாத ஐட்டமும் கிடையாது, லேடிஸ்க்கு இல்லாத ஐட்டமும் கிடையாது. எல்லாமே கலர் vesti, அந்த நம்ம வருத்தப்படாத வாலிபர் சங்க vesti, இப்படி எல்லா வேஷ்டியுமே இங்கே வந்து எப்போதுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆல்வேஸ் ஆல் ஐட்டம்ஸ் இங்கே அவைலபிள் இருக்கும். கைலியில் மூட்டினது, மூட்டாது, பொடி கட்டம், பெரிய கட்டம் எல்லாமும் வச்சுருப்பாங்க. அந்த கலர் கைலி அதுவும் இருக்குது. ஜென்ஸ் innerwears எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து பேண்டிஸ் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பேண்டிஸ், அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பேக்கெட் வச்சது அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ட்ராயரு, ட்ரௌசர் டைப்பில் எல்லாமே இங்கே இருக்குது. innerwears எல்லாமே இருக்குது. பனியனில் கலர் பனியன், கட் பனியன், ஜிம் பனியன், எல்லா பனியனும் இருக்குது. துண்டு வச்சுருக்காங்க. துண்டு எல்லாமே வந்து நீங்கள் நார்மல் ரேட்டை விட கம்மியாகவே இங்கே வாங்கிக்கலாம். ஒயிட் துண்டு, baby towel, turkey towel, normal towel, எல்லா டவலுமே இங்கே இருக்குது. இது பாருங்கள், உங்களுக்கு செட் ஐட்டம். செட் அப்படின்னா பேண்ட் அண்டு உங்களுக்கு ஷர்ட் செட்டு. இப்போ நீங்கள் ஏதாவது தீபாவளிக்கு உங்களோட ஒர்க்கர்ஸ்க்கு யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டியில் மேடான ஒரு செம்ம காட்டன் டைப்பில் மேடான ஒரு ஷர்ட்டு அண்ட் பேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக்ராவில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த செட் ஐட்டம் வெறும் 350 ரூபாய்க்கு தான் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதை விட லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா இங்கே ஷர்ட்ஸ் வந்து தனியாக ரெடிமேடாகவும் இருக்குது. அண்ட் வந்து இந்த மாதிரி செட்டும் இருக்குது. நீங்கள் கிஃப்ட் பண்ணுறதுக்கு யாராவது சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப பல்க் குவான்டிட்டிஸில் எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே ரேட்டு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க.
இப்போ நம்ம crazy thamizhachi வீடியோவில் எல்லாமே பார்த்தோம். எல்லாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் நம்ம கடைக்கு வாங்க, தீபாவளிக்கு கிஃப்ட்டு கொடுக்க வாங்க, வியாபாரம் பண்ண நிறைய கலெக்ஷன் கொஞ்சம் தாங்க நம்ம காட்டினோம். ஏன்னா தீபாவளி டைம்னால நம்மளால் காட்ட முடியலை. நிறையா இருக்குது டிசைன், நிறைய துணி இருக்குது, டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. வாங்க வியாபாரம் பார்ப்போம். இந்த தீபாவளியில் நீங்கள் நிறையா சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் நிறையா சொல்லிக் கொடுப்போம். 2000 ரூபா வச்சுக்கிட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். நைட்டி இருக்குது, பாவாடை இருக்குது, ஜட்டி இருக்குது, எல்லா ஐட்டம் ஆல் வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ தீபாவளிக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு எல்லாமே நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நிறையா பேருக்கு ஷர்ட்டு கொடுப்பாங்க, பேண்ட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸு நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம். இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நம்மகிட்ட எல்லாமே வாங்கிட்டு போய் கொண்டாடுங்க. துணி குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த crazy thamizhachi வீடியோவை நீங்கள் ரெகுலராக பாருங்கள். எல்லாமே நாங்கள் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம், புது புது டிசைன்லாம். வாங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.